பொதுமக்கள்லாம் சில விஷயங்கள் நாம் ஒரு சுய கட்டுப்பாடு வச்சுக்கணும். எதுக்காக நம்ம போய் நிற்கிறோம், ஏன் அந்த வெயிலில் போய் கூட்டத்தில் நின்று பார்த்துக்கிட்டு கிடக்கிறோம், இதெல்லாம் அவசியம். மக்களே வணக்கம். டிவிகே கரூரில் நடந்த விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் வந்து பதினாறு பெண்கள், ஒரு ஆறு குழந்தைகள், ஆண்கள் ஒரு ஆறு பேர், இவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடந்திருக்கு? நம்ம மக்களுக்கு எப்போதுமே ஒருத்தவங்க பிடிச்சி போச்சுன்னா அவங்கள போய் பார்க்கணுங்கிற ஆர்வம் அதிகமாகிடுது. அதுவும் நடிகர்கள் மேலே அதீதமான அன்பும் அக்கறையும் பாசமும் ஆர்வமும் ஏற்பட்டுடுது. இப்படி தான் நம்ம ஏற்கனவே வந்து அல்லு அர்ஜுனோட புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆகிறப்ப இதே மாதிரியான ஒரு தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டு ஒருத்தர் உயிரிழந்துட்டார். இது இப்போ விஜய் அரசியலில் இறங்கி, அவர் அரசியலில் இறங்கின பிறகு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது அதுவும் அவர் சனிக்கிழமையில மேற்கொள்கிறார். ஏன் சனிக்கிழமை மேற்கொள்கிறாருன்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஏன்னா சனிக்கிழமை மேற்கொள்ளும் போது தான் ஃப்ரீயாக இருக்கும், வேலைக்கு போகிறவங்கலாம் ஃப்ரீயாக இருப்பாங்க, அன்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு தான் அவர் சனிக்கிழமை போகிறார். ஆனால் சனிக்கிழமை அவர் போகிறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டில் வந்து நம்ம ப்ரெஷர் இருக்குது, போலீஸில் ப்ரெஷர் இருக்குது. ஆனால் அவர் சுற்றுப்பயணம் பண்ணும்போது ஏற்கனவே நாகப்பட்டினம் திருவாரூர்லாம் போகும்போது கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுது. அவங்க கொடுக்குற இடமும் ரொம்ப சின்ன இடமா இருக்குது. இருந்தாலும் அந்த கட்டுக்கணக்கான கூட்டம் கூடும்போது அங்கே நடக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுதே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும் போது நாம் டிவியில் நம்ம பார்க்கும்போதே நம்ம சொர சொரங்குது. அங்கே இருக்கிற குழந்தைகள், பிள்ளைகள், பெண்கள், சிறுவர்கள்லாம் மயக்கடிச்சு விழுறாங்க, ஒரு மாதிரி அலசுது, அந்த கூட்டம் அலசுது, இப்படிலாம் ஏற்படுது. இதெல்லாம் பார்க்க நமக்கே பயமாக இருக்குது. ஆனால் இதை பார்க்கும் பொழுது இந்த போலீஸ் துறை என்ன பண்ணணும், காவல்துறை என்ன பண்ணணும், இதில் தீவிரமாக நான் இடம் தர மாட்டேன், உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டேன்னு சொல்கிறத விட ஏதோ ஒரு கட்சியோட ஆரம்பித்தா எந்த கட்சியாலும் நம்ம கொடுக்கணும், அவங்க தன் கட்சியை வளர்க்குறதுக்கு வருவாங்க, அவங்கள பார்க்க இந்த வருவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச பிறகு ரொம்ப கான்ஷியஸாக இருக்க வேண்டியது காவல்துறை தான். இப்போ காவல்துறை கண்டிஷன் போட்டிருக்கலாம், இந்தந்த மாதிரி நிற்கணும், இந்தந்த மாதிரி பிரிவு இருக்கணும், இப்படிலாம் போடலாம்னு வேணால் கண்டிஷன் போட்டுருக்கலாம். இப்போ இந்த கூட்டத்தில் பெண்களும் அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, குழந்தைங்க வர வேண்டாம், போக வேண்டாம், விஜய் அவர் அறிக்கை விடுறாரு வேண்டான்ட்டு. ஆனால் இன்றைக்கி சாதாரணமாகவே செலிபிரிட்டி பின்னாடி ஓடுற பழக்கமும் நமக்கு ரொம்ப சிம்பிள். யூடியூப் இன்ஃப்ளூயன்சர் இவங்க பின்னாடி போகிற கூட்டமும் இவங்களை பள்ளிகளை கூப்பிட்ட பேசுகிற கூட்டமும் நிறைய ஆகிட்டு இருக்கப்ப விஜய் மாரி ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக அர சினிமாவில் இருந்து சாதித்த பின்னாடி ஓடுறது கூட்டம் நிச்சயமாக இருக்கும். அரசியலில் மாற்றங்கள் வரும்பொழுது எழுச்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது மாதிரியான காலம் வரும்போது அதுக்கு கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏற்படுது ஏற்படுது. இது மிகவும் வருந்தத்தக்கது. இதெல்லாம் தவிர்க்கணும். இப்படி போகிற இடத்துலலாம் ஏதாவது தவறு நடந்துச்சுன்னா இது எவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு உண்டு பண்ணும். இதெல்லாம் திட்டமிட்டு ரொம்ப தெளிவாக சிந்திச்சு எப்படிலாம் சூழ்நிலை வகுக்கணும், வரவங்கெல்லாம் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். முதல்ல இந்த மாதிரி தலைவர்களோ யாரோ சினிமா நடிகர்களோ, இந்த குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இளம் வயது பெண்கள், அவங்கெல்லாம் ஹெல்த்தில் ஹெல்த்தியாக இல்லாமல் பாவம் நிற்கிறாங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் அந்த கூட்டத்தில் வெயிலில் காலையில் நிற்கிறாங்க. ஒரு நாலு மணிக்கு வர நிகழ்ச்சி காலையில் நிற்கிறாங்க. மொட்டை வெயிலில் நிற்கும் போது சாப்பாடோ தண்ணியோ எதுவும் கிடைக்காம நிற்கும் போது உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகி உடம்பு நடுக்கம் ஏற்பட்டு மயக்க விடுறாங்க. இதெல்லாம் எதற்காக, என்ன அவசியம்? இந்த மாதிரி கூட்டம் கூடுறது ரொம்ப அவசியமற்றது. சரி, இப்படி போயிடுவோம். அரசியலில் அவர் பாட்டை எழுச்சி அடைகிறாரு, எழுச்சி வருது, மக்கள் கூடுது அப்படின்னும் போது இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான ஒரு இழப்புகள் எவ்வளோ பெரிய பாதிப்பு உருவாகும் மக்களுக்கும் இந்த தேசத்திற்கும். இது எப்படி விளக்கம் கொடுக்குறதுன்னு தெரியல. ஏன்னா இது என்ன சொன்னாலும் ஒரு இழப்பை நம்ம சரி செய்ய மனது ஒன்றும் சீடு செய்யவே முடியாது. இது மனசை ரொம்ப வலிக்குது. இந்த சமூகம் எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கவே பயமாக இருக்குது. நம்ம மாற்றத்தை, அரசியல் மாற்றம் வேணும்னா அரசியல் மாற்றத்திற்கானவர்கள் வந்து நிற்கலாம். எதுக்காக ஒரு குழந்தையை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தைலாம் தூக்கிட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை? பாருங்கள், படம் பாருங்கள், ரசிங்க, கொண்டாடுங்க, அவங்கள வந்து பற்றி பேசுங்க, அவங்கள புகழ்ந்துக்குங்க, அவங்கள படத்தை ரசிங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போங்க. ஆனால் கூட்டத்துக்கு யாரெல்லாம் வரணுன்றது பொதுவாக எல்லாமே கூட்டம் கூடுற இடங்கள் எவ்வளோ ஆபத்தாக இருக்குது. அந்த கரூரில் காட்டப்பட்ட சம்பவத்துக்கு முன்பு காட்டுறாங்க, அங்கே நிற்கிற கூட்டம் சலசலப்பாக இருக்குது. அந்த கூட்டம் நிற்கவே முடியல. அதான் சொல்லுவாங்க, எள்ளு போட்டால் எண்ணெய் ஆகிடும்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிற ஒரு மாதிரியான இடம். அந்த சலசலப்பு, சின்னதாக ஒரு சல்லுமுள் ஏற்பட்டாலும் ஆபத்து. அப்படிப்பட்ட தொட்டால் சரியாகக்கூடிய இடத்துல ஒரு இருக்கிற ஒரு ஆபத்தான இடம் அது. இந்த மாதிரி இடங்களை உங்களுக்கு அனுமதி தரமாட்டேன்னு மறுக்கிற அந்த காவல்துறை எப்படியெல்லாம் பாதுகாப்பாக செய்யணும் முதல்ல யோசிக்கணும். இதே மாதிரி அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான போகிறவங்க, இந்த தாவாக்கா தவெக கட்சியினர், டிவிகே, இவங்க என்ன செய்யணும்னா ரொம்ப டிசிப்ளினை திரும்ப வளர்த்தாகணுங்க. இவங்க வெறும் ரசிகர் பட்டாளமாக செயல்பட்டுட்டோம்னா திரும்ப திரும்ப இதே பிரச்சனை வரும். அதனால் இவங்க ரொம்ப டிசிப்ளின் வளர்த்தாகணும். அப்போ தான் நாளைக்கு சமுதாயத்தில் அவங்க கட்சியாக வளர முடியும். விஜய் ஏன் ஓடிட்டாரு ஓடிட்டாருங்கிறாங்க. அவர் நின்று அந்த இடத்துலயே இவ்வளோ கூட்டம் சலசலப்பாகி தள்ளுமுள்ளாயிட்ட பிறகு அவர் அங்கே நின்று திரும்ப போய் இறங்கி போய் அந்த இடத்துக்கு போக போக இன்னும் கூட்டம், இன்னும் தள்ளுமுள்ளு, இன்னும் மோசமாகி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிடும். அதனால தான் விஜயோட நிச்சயமாக விஜய் அங்கேருந்து நகர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். விஜய் வந்து பயந்து வர்றாரு அப்படின்னு சொல்லி அரசியலில் ஒருத்தன் அப்படி வளர்றவனே ஏதாவது வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்குதா அவனை இழுத்து விட்டதை காலி பண்ணலான்னு நினைக்காம, எதுவோ இப்போ நடந்தது மிக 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 சோகமான விஷயம். இந்த மாதிரி நமது ஊரில் நடக்கக்கூடாது. முதல்ல பொதுமக்கள்லாம் சில விஷயங்கள் நாம் ஒரு சுய கட்டுப்பாடு வச்சுக்கணும். எதுக்காக நம்ம போய் நிற்கிறோம், ஏன் அந்த வெயிலில் போய் கூட்டத்தில் நின்றுட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கிறோம், இதெல்லாம் அவசியமா? இது நம்மளோட வாழ்க்கைக்கும் நம்மளோட நாளை தலைமுறைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? இந்த குழந்தைங்களை நாளைக்கு எதிர்காலத்தில் இதை தான் நம்ம போய் வெயிலில் நின்று காட்டி என்ன சாதிக்க போகிறோம்? நாம் நம்ம வேலைக்கு போகணும், நாம் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், நம்ம பிள்ளைங்களை தெளிவானவர்களாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக, வாழ்க்கையில் சிறந்தவங்களாக வளர்த்து அவங்கள ஆளாக்க வேண்டிய கடமையை தவிர இந்த குழந்தைங்களையும் குழந்தை பெண் பிள்ளைங்களையும் இழுத்துக்கிட்டு போய் எல்லாத்தையும் போய் கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கறது நல்லதில்லை. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியால் தான் இப்படிப்பட்ட இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த இழப்பு மனசுக்கு மிக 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 வலியும் மன வருத்தத்தையும் கொடுக்குது. இது போலலாம் இனிமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி அரசியல் களத்திலையும் சினிமாவும் கலக்கும் பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படும் போது அரசாங்கம், இன்டெலிஜென்ஸ் எல்லாரும் உஷாராக இருக்கணும். ஏதாவது குறைய கண்டுபிடிக்கிறத தவிர இதை பாதுகாப்பான செயல் செய்ய வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது, போலீஸுக்கு இருக்குது, அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குது. எல்லா கட்சிக்காரங்களும் இது வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த டிவிக்கே ஏதோ அழிச்சிடலாம் அப்படின்ற சொல்லாமல் இது மாதிரி நடக்காமல் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய கடமை நம்ம அனைவருக்கும் இருக்குது. ஒவ்வொருத்தனும் பொறுப்புள்ள குடிமகனாக இருக்க வேண்டியமே தவிர எல்லாரும் எதற்காகனும் ஓட யார் பின்னாடி ஓடக்கூடிய விட்டுட்டு நமக்கு காலங்காலமாக பாரம்பரியமாக கலாச்சாரமாக சொல்லப்பட்ட விஷயம்தான் தன்மானம், தன்னம்பிக்கை, தன் குடும்பம், தன் வாழ்க்கை, தன் நலன், பொது நலன் எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கணும். நாம் குடும்பத்தை கேர்ஃபுல்லாக அக்கறையாக சிறப்பாக வளர்க்க வேண்டிய கடமை இருக்குது. நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துட்டாலே நாளை உலகம் அதை பார்த்துக்கும், உலகம் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. இந்த மாதிரி வழியிலேருந்து மீள்றதுக்கே இது எவ்வளோ காலம்னு தெரில. எனக்கே இவ்வளோ வேதனை இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் இழந்தவங்களுக்கும் அந்த பார்த்தவங்களுக்கும் எவ்வளோ பெரிய இழப்பு இருக்கும். இவங்கெல்லாம் இதில் மீண்டு வர்றது கஷ்டம். ஆனால் ஆண்டவன் இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாருக்கும் வலிமை கொடுக்கணும். இது அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களாம் சீக்கிரமாக குணமடையணும். இது ஒரு கட்சி கட்சி சார்ந்த விஷயமா பார்க்காம மக்களோட மனநிலையும் நம்ம இதில் பா பார்த்துக்கிட்டு சமுதாயத்தை சரியான வழியில் செலுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, அரசாங்கத்துக்கு இருக்குது. மக்களே, இனிமேல் எங்கே வேணாலும் கூட்டம்னா ஓடாதீங்க, கூட்டம் கூட்டமாக நிற்காதீங்க. நம் உயிரை விட ஒன்று பெரிதல்ல. அதனால் தயவு செய்து ஃபேம் பண்ணி ஓடாதீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓடாதீங்க. உங்களை நீங்கள் பாதுகாத்துங்கள், உங்கள் குடும்பத்தை பாதுகாத்துங்க, அக்கறையோடு அங்கே இருங்க. நாளைய சமுதாயம் வளமாக இருக்கும். எனக்கு எப்படி சொல்லி விடைபெறுறதுன்னு தெரில. நன்றி, வணக்கம்.